திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
தில்லையம்பலம். ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இப்பொழுது நம்மளுடைய திருவருட்பயனிலே தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சென்ற குரட்பாவிலே ஆணவ மலத்துடைய அந்த இயல் இயல்பினை பார்த்தோம். இப்பொழுது இருபத்தி மூன்றாவது குரட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம்.
குறள் இருபத்தி மூன்று. அக இருள் புற இருளினும் கொடியது. ஒரு பொருளும் காட்டாது இருள் உருவம் காட்டும், இரு பொருளும் காட்டாது இது. பொருள்: புற இருள் ஒரு பொருளையும் காண ஒட்டாதபடி நமது கண்ணை மறைத்துவிடும்.
ஹலோ, வீட்டுக்கு வந்துட்டியா?
ஆயினும் தன்னை காட்டி நிற்கும்.
சரி, கொஞ்சம் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன்.
அஃதாவது தான் ஒரு பொருள் உண்டு என்பதை நாம் உணர நிற்கும்.
சரி சரி.
அக இருளாகிய இந்த ஆணவ மலம் இறைவன், உயிர் முதலிய பிற பொருள்களையும் அறிய ஒட்டாது, தன்னையும் காட்டிக் கொள்ளாது. இவ்வாறு பிற பொருள், தான் என்று இரண்டையும் நாம் அறிய முடியாத வகையில் நமது அறிவை மறைத்து நிற்கும்.
ம் அதாவது புற இருள் அக இருள் ரெண்டு பார்த்தோம். அப்ப அந்த புற இருள் எப்படி, புற இருள்ல நம்ம இருந்தோம்னு சொன்னா நான் இருட்டுல இருக்கிறேன்ற அறிவாச்சு வேலை செய்தா இல்லையா?
சரி.
அதாவது நான் இப்ப இருட்டுல இருக்கிறேனே ஐயோ அப்படின்ற அறிவு வேலை செய்யுது. ஆனா ஆணவம் என்ன சொல்றாங்க, இதை விட மோசம் என்னது, இறைவன் ஒருவன் இருக்கிறதே மறந்துருந்தான் நம்மளுக்குள்ள. பாருங்க, இப்ப கூட பாருங்க, இப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, நாம தான் சைவ சித்தாந்தம் உட்காந்து கேட்டுருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
இதுவே ஆணவம்.
நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், அப்ப நம்ம தான் உட்காந்து ஐயா நல்லா அழகா பட்டெல்லாம் உட்காந்து பேசின்னு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இது உள்ள என்னது, இது எல்லாமே இறைவன் தான் நடத்தி கொண்டு இருக்கின்றான். அந்த சிந்தையில எப்பயுமே வாழணும். ஏன் அதுவும் பாருங்க, நம்மளுடைய அஜ்ஞானம் நம்மளை அதை மறைக்குதே இல்லையா? சின்ன விஷயத்திலே பாருங்க, இப்போ நம்ம தான் வந்தோம், நம்ம இன்னும் இப்போ எப்போ முடிய போது வீட்டுக்கு போனோம், நம்ம தான் படிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதான். ஆனால் இது எல்லாமே இறைவன் தான் செய்து கொண்டு இருக்கின்றான். இதுதான் ஆணவம், தன்னை சுத்தமாக வெளியே காட்டிக்கொள்ளாது. அதுதான் அதோடைய. ஏன்னா பல இருக்கிறவங்களாம் பாருங்க, பல சமயத்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்ம மாயை ஒத்துப்பாங்க. ஆனால் ஆணவம் என்கின்ற ஒரு மலத்தையும் ஒத்துக்கொள்ள மாட்டார். ஆணவ மலத்தை ஒத்து, ஏன்னா மாயை என்பது காட்சி கொள்ளப்படுது, கண்மம் வந்து வினை கோட்பாடு, ஆணவம் என்கின்ற ஒரு கோட்பாட்டை ஒத்து. அதே மாதிரி இன்னும் சில மதங்கள்ல பார்த்தீங்கன்னா சமயத்துல சொன்னா ஆகாயம் என்கின்ற தத்துவத்தையும் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. முப்பத் நம்மளுடைய நம்மளுடைய தத்துவங்கள் தான் முப்பத்தாறு, சைவத்தில் இருக்கக்கூடிய தத்துவங்கள் முப்பத்தி ஆறு. பிற சமயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து தத்துவத்துங்களோடய முடிந்து விடும். ஏன்னா அவங்க ஆகாயம் என்கின்ற தத்துவத்தையே பஞ்சபூதம் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அது என்ன கண்ணுக்கே தெரியல அப்படின்னு விட்டு போயிடுவாங்க. அப்போ பாருங்க, அதே மாதிரி ஆணவம் என்கின்ற சில தத்துவங்களை கூட எடுத்துக்கொள்ளாமல் போயிடுகிறார்கள். ஏன்னா அது நம்ம கண்ணுக்கு அது எப்படி ஆணவம்னா என்ன அப்படின்னு விட்டு போயிடுறாங்க. கண்ம மாயை தான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா கண்மம் வந்து வினை, மாயை என்பது காட்சி புலப்படுது, அதை மட்டும் எடுத்துக்கிறாங்க, எல்லாம் மாயை. அப்போ இதெல்லாம் சிந்திச்சு, ஏன்னா ஆணவம் என்பதை ஒத்துக்கொள்ளனா அந்த ஒத்துக்கொள்ளாத செயலே ஆணவம் நிற்கும்.
அதான் ஒரு விஷயம். ஆணவம் இப்போ நம்ம புத்தகம் ஃபுல்லாக படிப்போங்க. இந்த புக்கு ஃபுல்லாக திருவருட்பயன்லாம் படிச்சுட்டு எப்பா இந்த ஆணவத்தை பற்றி ஃபுல்லாக படிச்சுட்டேன்னு நினைக்கிறோம் பாருங்க. அந்த படிச்சுட்டேன்னு நினைக்கிற இடத்துல ஆணவம் நிற்கும். ஆ எதில் நிற்கும்னா எல்லாம் ஐயா எனக்கு ஆணவமே போயிடுச்சு அந்த வார்த்தையில் ஆணவம் நிற்கும். அது எப்படி? ஆ அதுதான் உயிர் குற்றம்.
சொன்னாலே
அது ஒன்றுமே சொல்ல முடியாது. அது யாரை நீக்கணும்னா அந்த அளவுக்கு பவர் இருந்தால் ஏங்க நம்ம இங்கெல்லாம் வந்து உட்காந்து அது இறைவன் தான் நீக்கணும். அதை நம்மளால் நீக்க முடியுமா என்ன? ஆணவம் என்பது மெலிவடையதா ஆரம்பிக்கும். இறைவனை வழிபாடு செய்ய செய்ய ஆணவ மலமாகி இது குன்ற ஆரம்பிக்கும். எறும்பு ஊற கல்லும் தேயும் என்கின்ற பழமொழியை ஒப்ப இறைவனை வழிபாடு செய்ய செய்ய ஆணவ மலம் மெலிவடையும். அதுதான் வருத்த வித்து என்று சொல்வார்கள். அதை நம்ம சிந்திக்க இருக்கின்றோம். ஆ
சொற்பொருள். இருள் புற இருள் ஒரு பொருளும் காட்டாது. உலகப் பொருள்களுள் ஒன்றையும் காண ஒட்டாது கண்ணை மறைந்து நிற்கும்.
ம்
ஆயினும் உருவம் காட்டும், தனது இருப்பை நாம் உணர நிற்கும்.
ம்
ஆனால் இது அக இருளாகிய இந்த ஆணவ மலமோ ஒரு பொருளும் காட்டாது.
ம்
பிற பொருள் தான் என்னும் இரு பொருள்களையும் நாம் அறிய முடியாத வகையில் நமது அறிவை மறைத்து நிற்கும்.
ம் ம்
விளக்கம்: கண் வேறாகவும் உயிராகிய நாம் வேறாகவும் இருக்கிறோம்.
ம்
புற இருள் வந்து கண்ணை மறைக்கும் போது பொருள்களை காணும் காட்சி தடைப்படுகிறது.
ம் ம்
கண் வழியாக பார்த்தறிகின்ற நாம் கண்ணுக்கு வேறாக இருப்பதனாலே கண் செயற்படாத போது அதை வைத்து கண்ணை மறைக்கின்ற இருள் வந்துற்றது என்பதை அறிந்து கொள்கிறோம்.
ம்
அவ்விருளுக்கு மாற்று பொருள்களாகிய விளக்கு முதலியவற்றின் உதவியை நாடி அவ்விருளை அகற்ற முயல்கிறோம். புற இருளை உணர முடிய முடிவதனாலேயே அதனை நீக்குகிற முயற்சியும் எழுகிறது.
ம்
இது பற்றியே இருள் உருவம் காட்டும் என்றார் ஆசிரியர்.
ம்
உருவம் என்பதற்கு இருப்பு என்பதன் பொருள்.
ஆ உருவம்னா இங்க க- உருவம் தெரியுதுன்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு இருப்பு என்பது ஒரு பொருள். இருப்புனா இருக்கு. ஆ
புறவிருள் உயிருக்கு வேறாகிய கண் கண்ணைத்தான் மறைக்கிறது. அக இருளாகிய ஆணவமோ உயிரறிவை மறைத்து அதற்கு அறியாமையை உண்டாக்குகிறது.
பாருங்க, உயிர் அறிவுள்ள பொருள் அது அஜ்ஞானமாகிய இருள் எப்படி தான் மூடிச்சு? அதான் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அதாவது சிந்திக்கணும். நம்ம கண்ணை மூடுனீங்கன்னா ஃபஸ்ட்டு வெளிப்புறமாகிய காட்சி அழியும். அப்புறம் கண்ணை மூடிட்டு உடனே மனம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மனதையும் தாண்டி உள்ளே போனீங்கன்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்முக பயணம் செய்தால்தான் உயிரை நம்ம தரிசனம் செய்யவே முடியும்.
ஏன்னா உயிர் வெளியே நம்ம அலைந்து கொண்டிருக்கின்றது. அதாவது வெளிக்காட்சி வெளிக்காட்சி என்று நம்ம புறப்பொருளை காண்டு கொண்டிருக்கிற மொழிய அகப்பொருளாகியதை நாம் காண நம்ம முயற்சி செய்வது இல்லை. இதை தான் ஆசை வருத்த சொல்கின்றார். அதாவது புற புற இருளாகியதை நாம் போக்கிக் கொள்ள அவா எழுகின்றது. இப்போ நம்ம கரண்ட் ஆஃப் ஆச்சு, ஒன்று என்ன பண்ணுறோம், டார்ச் அடிக்கிறோம், விளக்கேற்றுறோம், அதுக்கான இந்த இருள் எப்படின்னா போக்கணும்னு நினச்சி நம்ம செயல்பாடை மேற்கொள்கிறோங்க. அக இருளாகிய ஆணவ மலம் நீங்கணும்னு சொன்னால் இறை வழிபாடை மேற்கொள்ளுகின்ற அவா நம்மளுக்குள்ள எழுவது கிடையாது. ஏன்? அந்த அஞ்ஞானமாகிய ஆணவ மலம் என்று ஒன்று இருப்பதே உயிருக்கு புலப்படுவதில்லை. இதுதான் நம்மளுடைய பெரிய அஞ்ஞானம். அதாவது பாருங்க, உயிர் இப்போ ஒரு வெளியே இருட்டு வந்துச்சு, இந்த இருளை நீக்கணும்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ள ஒரு ஆசை எழுந்து உடனே என்ன செய்யறோம், ஒரு விளக்கேத்துறோம், ஒரு டார்ச் அடிச்சு அந்த இந்த இடத்த வந்து இருளை நீக்கி வைக்கணும், அப்பதான் நம்ம செயல்பட முடியுன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வருது. அதே போல அகவிருளாகிய ஆணவம் நம்ம உயிரை கட்டுண்டு இருக்கின்றதே, இந்த உடலில் நம்ம சிறைப்பட்டு இருக்கின்றோமே, இந்த உடலில் இருந்து நாம் வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் அத்த இதை இதிலிருந்து நம்ம வெளிவருவதற்கான செயல்பாடு என்ன, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். அப்ப சிந்திக்கும் போது தான் தெரியும் நம்ம இறை வழிபாடை மேற்கொள்ளணும். அப்போதுதான் நம்ம இறை வழிபாட்டுக்குள்ளவே வருவோம். அப்ப ஏன் நம்ம அது ஏன் சாமி கும்பிடல, ஏன் வழிபாடு பண்ணலன்னா இன்னமும் நம்ம அக்ஞானத்துல இருக்கிறோம். ஏன் வழிபாடு பண்ணணும்னு தெரியல, எதுக்காக சுவாமி கும்பிடணும், எதுக்காக நம்ம கும்பிட்றோன்றத நம்ம தெரிய மாட்டேங்குது. அவ கும்பிட்றதுக்கான காரணம் என்னங்க, அஜ்ஞானமாகிய அந்த ஆணவ மலம் நீங்கணும் தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி சிந்திச்சுக்கணும். ஆ
உயிர் தனது அறிவில் உள்ள மறைப்பினை சிறிதும் உணர முடிவதில்லை.
ம்
அம்மறைப்பினால் உண்டாகும் அறியாமையையும் தெரிந்து கொள்வது இல்லை.
ம்
மாறாக அவ்வறியாமையையே அறிவு என்று நம்பி விடுகிறது. தேர்வறையில் எழுதும் மாணவர்கள் இதற்கு தக்க எடுத்துக்காட்டு ஆவார்.
ம்
அவர்கள் சில கேள்விகளுக்கு தவறாகவே விடை எழுதி கொண்டிருப்பார்கள்.
ம்
ஆனால் அது அவர்களுக்கு தெரிவரி தெரிவதில்லை. தாம் எழுதுவது சரியான விடையே என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள்.
ம்
அவர்கள் அறியாமையில் இருந்த போதிலும் அதுவே அவர்களுக்கு அறிவாக தோன்றுகிறது. அதனாலேயே அப்படி நினைக்கிறார்கள்.
ம்
நம்மிடத்தில் அறியாமை இருப்பது தெரிந்தால் அல்லவா அதற்கான காரணம் யாது என ஆராய்ந்து அதனை நீக்கிக் கொள்ள முயல்வோம். அறியாமையே அறிவு போல தோன்றும் போது அறியாமை பற்றிய ஆராய்ச்சி எப்படி உண்டாகும்?
ம்
அதனை நீக்குகிற முயற்சியும் எப்படி உண்டாகும்?
ம்
இவ்வாறு உயிர் தன்னறிவை ஒன்று மறைத்து நிற்கிறது என்பதை எவ்வகையிலும் உணர முடியாமல் போகிறது.
ம் ம்
உயிரறிவை மறைத்து ஆணவம் செய்கின்ற காரியங்கள் தாம் எத்தனை எத்தனை! சிலவற்றை இங்கு காட்டுவோம். சிலர் யார் என்ற அறிவு சிலர் யார் என்ன அறிவுரை கூறினாலும் தான் பிடித்த தவறான போக்கை விடுவதில்லை. இன்னும் சிலர் மற்றவரின் கருத்து என்னவென்று தெரிந்து கொள்ள துளியும் விருப்ப மாட்டார் விரும்ப மாட்டார்கள். தங்கள் கருத்தை அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று பாடுபடுவார்கள். ஒப்புக்கொள்ளாதவரை விட விடமாட்டார்கள். சிலர் எதிரில் இருப்பவரின் கருத்து தவறு என்று காட்டுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அவரை எப்படியாவது மட்டம் தட்ட வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்பதிலேயே குறியாக இருப்பார்கள். மற்றும் சிலர் பிறரிடம் தகுதி இருந்தாலும் அதை மதிக்க மாட்டார்கள். தம்மிடம் தகுதி இல்லாத போதிலும் தம்மையே பெரி பெரிதாக மதித்து மகிழ்வார்கள். இவர்கள் இப்படி நடந்து கொள்ளும் போது இவ்வியல்பு தம்மிடம் இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. இப்படி நடந்து கொள்ளும் போக்கிற்கு காரணமாயிருப்பது தம்மிடம் உள்ள ஆணவ மலம் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். ஆணவ மலம் தன்னை காட்டாமல் எண்ணிறந்த வகைகளில் செயல்படும் என்பதை மாந்தர் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளும் விதங்களிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். ஆணவ மலத்தின் இயல்பை உமாபதி சிவம் போல எடுத்து காட்டியவர்கள் வேறு யாரும் இல்லை. உலகில் இருளை விட இருண்ட பொருள் உண்டா? உண்டு. உயிர்களிடத்தில் அஞ்ஞானமாகிய மயக்கத்தை செய்கின்ற ஆணவமலம் அப்படிப்பட்ட பொருள். அதன் முன்னால் உலகத்து இருளும் ஒளி என்று சொல்லும்படி ஆகிவிடும் என்றால் அந்த ஆணவ மலம் எவ்வளவு இருண்டதாக இருக்க வேண்டும். இக்கருத்து பட இருள் ஒளிர இருண்ட மேக மோகமாய் அறிவு முழுதினையும் மறைக்கும் என்று சிவப்பிரகாசத்தில் கூறினார் ஆசிரியர்.
இருள் ஒளிர இருண்ட மோகமாய் அறிவு முழுதினையும் மறைக்கும். அதான் பார்த்துங்க, அறிவு முழுதையும் இந்த இருளாகிய ஆணவ மலம் மறைத்து விடுகின்றது. ஆ
மேலும் ஆணவ மலம் தானொரு பொருள் இல்லை என்னும்படி உயிரின் பொருந்தியிருக்கும் எனவும் ஆணவம் உளது என்பதை திருவருள் துணையால் அறியா அறியலாமே அன்றி வேறு எவ்வகையாலும் அறிதல் இயலாது எனவும் அந்நூலில் கூறியுள்ளமை செய்யுள் முப்பத்தாறு அரிய அரியல் பாலது.
அதாவது இந்த பார்த்தீங்கன்னா தி அதை தான் நான் சனியன் சொல்ல வந்தேன். திருவருள் இல்லாமல் இந்த அஜ்ஞானமாகிய ஆணவ மலத்தையே நம்ம உணர முடியாது. இப்போ ஆணவமாகி ஆணவம் என்று ஒன்று உண்டு என்பதை நாம் இருக்கு அப்படின்னு சும்மா கா ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோமா? அப்போ அதுவே இறைவன் திருவருள் இருக்குதுன்னு அர்த்தம். இறைவன் திருவருள் இல்லாமல் ஆணவம்னு ஒன்று இருக்கிறதுன்றதே நம்ம சிந்தைக்கு வராது. அதுதான் பெரிய பாவம். அதாவது தப்புனே தெரியாமல் தப்பு பண்ணிருப்பாங்கல்ல. ஆ இப்போ ஒரு ஒரு தீய பழக்கம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த தீய பழக்கத்துக்கான குற்றத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறமா அந்த பழக்கத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தப்புனே தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தான்னா அர்த்தம் அது. ஆ
இப்படி ஆணவம் தன்னை காட்டாததோடு துன்றும் பவத்துயரும் இன்பும் துணை பொருளும் ஆகிய பிற பொருள்களையும் உணரவிடாமல் செய்யும்.
ம்
இது பற்றியே இரு பொருளும் காட்டாது இது என்றார் ஆசிரியர்.
ம்.
முந்திய செய்யுளில் ஆணவம் இருள் போன்றது என்று குறிப்பிட்டார். இச்செய்யுளில் அஃது இருளினும் வலியது என்று கூறி அதன் கொடுமை மிகுதியை உணர்த்தினார்.
ஆஹ் முன்பு இருக்கிற செயல் நம்ம பார்த்தோம், ஆணவ மலம் வந்து ஒரு இருள்னு பார்த்தோம். ஆனா இது இந்த குறட்பாவில அது இருள் தான், இருளிலும் கொடிய இருள் என்று சொல்கின்றார். இருளாவது நான் இருளிலே இருக்கின்றேன் என்கின்ற எண்ணத்தையாவது புலப்படுத்தும். ஆனால் அக இருளாகிய ஆணவ மலம் நான் ஆணவ மலத்தில் இருக்கின்றேன் என்கின்ற எண்ணத்தை கூட சிறிதும் வெளிப்படுத்தா வண்ணம் நம்மளோட அறிவை மதிமயங்கச் செய்யும். அதுதான் நம்மளுடைய அஞ்ஞானமாகிய ஆணவ மலம் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது நம்மளுடைய இருபத்தி நான்காவது குறட்பாவினை சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.